ஒரு அன்பா இருக்கட்டும், ஒரு அரவணைப்பா இருக்கட்டும், இவர்கிட்ட இருந்து நான் கிடைச்சிச்சுன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
இல்லைம்மா, தாய் தகப்பன் ஏம்மா, தாய் தகப்பன் வந்து அது பிள்ளைய
நானு அன்னைக்கு இப்படிதான் முடியலன்னு முடியலன்னு படுத்திருக்கேன்.
ஆ என்னப்பா அப்படி சொல்ல.
ஆஹ் இல்ல எனக்கு டியூட்டி இருக்கு, நான் டியூட்டிக்கு போகணும், ஆஹ் அவங்க அப்பா வந்து கொண்டு வந்து பார்க்க சொல்லிட்டேன்ட்டார்.
ம் ம்
இதே இதே சூழ்நிலையில இவர் இருந்து எனக்கு வேலை இருக்குன்னு நான் போனா நீங்க ஏத்துப்பீங்களா? அதுக்கு எங்க அப்பா ஒன்னும் சொல்லல.
அது ஏற்றுக்கிறேம்மா.
சரி வாப்பா வா, நீ வா, வந்து நான் பாக்குறேன், ரெஸ்ட் எடு, நீ வந்து ரெஸ்ட் எடுன்னு தான் சொல்லிட்டு போனாரு.
ஏம்மா ஏம்மா பிரியா
கேட்டா நான் போன்ல விசாரிச்சேன்ல அப்படின்றாரு.
ஏம்மா ஆ
என்னால வந்து விட்டுட்டு போக முடியலன்னு சொல்றீங்கல்ல, அன்னைக்கு வந்து நான் வீட்டுல இருந்து கிளம்புறேன்னு சொல்றேன், காமன் நேரம் ஆஹ் காமன் நேரம் கேட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நான் என்னென்ன எடுத்துட்டு போறேன், என்னென்ன பொருள் எடுத்துட்டு போறேன், என்னென்ன திங்ஸ் எடுத்துட்டு போறேன் மனக்கொண்டு எல்லாமே பார்த்து வீட்டுல நான் கிளம்புறதுக்கே ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு.
ஆ ம் இதுதான்
முக்கால் மணி நேரமா இங்கனக்குள்ளேயே இருந்து இதுக்கெல்லாம் நேரம் இருக்கும்.
ஆமாம் சரிதாம்மா.
ஆனா பொண்டாட்டிய வந்து விட்டுட்டு ஹாஸ்பிட்டல்ல பாக்குறது, அட்லீஸ்ட் கொண்டு வந்து விடலாம்ல, ஹாஸ்பிட்டல்ல வந்து கொண்டு வந்து விட.
சரி ஆ
ஆட்டோல ஏறி போனேன் மாமா, வீட்டுலதான் இருந்தாரு.
ஆ ம்
வீட்டுலதான் இருந்து வீட்டுல ரொம்ப நேரமா இருந்து போன் பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு தான் போனாரு. ஆனா அந்த டயத்துக்கு பொண்டாட்டிய கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல இறக்கி விடக்கூடாதா?